அப்பனே, ஓடுங்கால் உருகி உள்ள முருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. இதை சாண என்பான், கத்தி என்பான், கத்திரி என்பான். இறைவா, உன்னை நம்பி தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. மல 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 மலவன சேவிங் பண்ணவா, கிடு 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 என முடிய வெட்டவா. மல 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 மலவன சேவிங் பண்ணவா, கிடு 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 என முடிய வெட்டவா. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. என்னாப்பு ஆளே காணா. சொல்லுங்க. ஏப்பு சிகை அலங்காரமா முக அலங்காரமா?
முகந்தே.
முகந்தானா? அட்டக்கா பிச்சக்கா ஜில்கா பில்கா. ரொம்ப பழைய மூஞ்சியா இருக்கு. அது இருக்கட்டும், உள்ளூரா வெளியூரா? என்ன எருளடிச்சு போய் உட்காந்துருக்கீங்க? அதுல காணா
ஆஹா, நம்ம வெளியூருங்கிறதுனால இவன் எட்டி கட்சி தேட்டான். உள்ளூர்காரன்னு சொல்லி தப்பு வேண்டியதான்.
யோசனை எல்லாம் பலமா இருக்க.
அட, என்ன தெரியலையா? வடக்கு தெரு ரங்கசாமி மகன் தான் நானு.
அட பாவி, உள்ளூரா? ஏப்பா முதலே சொல்றியா நீ? ஓகே. சின்ன பையன் எந்திரிச்சிட்டீங்க.
எச்சிய துப்பிய மூஞ்ச கெட்டுப்பிட்டல, ஆளை வச்சு உன் வாயை வச்சார ஒண்டி புலி தேவையில்லடா நானு.
வாயவா.
என்னண்டே தெரியல, இந்த மலையாடு தர தரன்னு கழிஞ்சுக்கே இருக்கு. நாள் தாங்காது போல இருக்கு. வந்த விலைக்கு சந்தையில வித்துவிட்டு வீட்டுக்கு அரசல சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன். கரெக்டா எட்டு மணி சங்கடிக்க கொல்ல சூடப்பா. ஆடுகள்லாம் மேகாட்டு பக்கம் கழிச்சு விட்டேனா அப்படியே மேய்ஞ்சிக்கு இருக்கான். உச்சி வேலைக்கு அப்படியே ஆட்டெல்லாம் ஊரணி பக்கம் பத்தி விட்டேனா புல்லு பூண்டெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துரும்ல. நானும் அப்பா சந்தைக்கு போயிட்டு வந்துருவேன்ல. நீ உல வச்சு சோறாக்க சரியா இருக்கும். சுகம் எதிரடான்னா சுடுதண்ணில வேண்டான்னுவேன்.
என்ன கிதியாரியப்பு விடிய காட்டிய குளியலு?
மேலெல்லாம் கெட்ட கெட்டன்னு இருந்துச்சு. அதான்
இது
அப்படி உட்காருக்கிட்டா
என்ன என்னங்க இது? என்ன கிதாரியப்பு, வீட்டுல நிறைய எலி இருக்கா, கடமுடான்னு உருட்டுது.
அந்த கருமம் தொல்லை பெருந்தொல்லையா இருக்க, விட்டா மனுஷனே இழுத்துட்டு போயிரும் போல இருக்கப்பா.
அட குடிக்கிறதா குளிக்கிறீங்க, ஒரு இடத்துல நின்னு குளிக்க வேண்டியதானே?
அட நீ ஒரு விவரம் இல்லாத ஆளப்பா. அப்படியே மேல குளிச்சாப்புலையும் வாச தெளிச்சாப்புலையும் இருக்கணும்ல.
ஏ எப்பா, இந்த ஊருக்குள்ள உங்களை மாதிரி விவரமானவர் வேற யாரு இருக்கா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எங்க பெரியாத்த மகன் ஒருத்தன் இந்த ஊர்ல என்னத்துக்கு இருக்க? அத்தனை சன முன்னாடி அந்த கிட்டா எங்களை அடிக்க அவமானப்படுத்தி விட்டான். என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ? அந்த பெரியவன் நீ இருக்க என்ன பேச விட்டு வந்தோம், இல்லைன்னா தலையை வெட்டி ஆத்துல விட்டு வச்சிருக்க மாட்டோம். ஊரு எல்லையை தாண்டி விட்டுருப்பா அவனை. நீ எனக்கு என்ன இருந்துட்ட?
இப்ப மட்டும் என்ன, நீ மட்டும் மூணு ஒரு வார்த்தை சொல்லு, அவங்கள ரவைக்கே வீடு வந்து கண்டு சொல்லுமா.
சிதத்தனா பேசாங்கடா. மத்தவங்க மாதிரி எடுத்த கோத்தம் இருக்க அவங்க என்ன ஏப்ப சாப்பையா? மார்க் நேரம் ரெண்டு மல்லுக்கட்டி தூக்கி போடுறது அம்புடி சாதாரணம் இல்லடா. சந்தர்ப்பம் பார்த்தாண்டா அவங்க சங்க இருக்குன்னு. என் சின்னத்தா மக்க உங்க மேல கை வச்சிட்டான்னு தெரிஞ்ச உடனே என் ரத்ன செத்தன கொதிச்சுதாண்டா அடங்குச்சு. உங்க ஊருக்காரன் என்னடா பண்ணா, அவன் செஞ்ச காரியம் சரின்னு பரிசு கொடுத்து பாராட்டி அனுப்பிச்சான். நான் மட்டும் குறுக்க விழுந்து மல்லுக்கட்டி இருந்தா என்னடா இருக்கும்? ரெண்டு ஊருக்கார பையத்தான் சம்பாரிச்சிருக்கணும். அதனால தான்டா பல்ல கடிச்சிட்டு பேசாம இருந்துட்டேன். இன்னைக்கு நேத்தாடா நம்ம குடும்பத்துக்காக இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பத்து வருஷமா கேப்பாரத்து புறமுக அந்த கருவ மரத்தெல்லாம் வெட்டி விட்டேன்னு ஊர் தயார்ட்ட சொல்லி போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க சொன்னேன். அன்னைக்கு ஆர்எஸ் மங்கலம் அம்மாய்க்கு மீன் குத்தகை போகும்போது ஐயாயிரம் ரூபாய் பெருமாள் உள்ள மீனை நியாய தர்மம் பேசி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விலையேற்றி விட்டேன். நாமளும் ரோசத்துக்கு ஆத்த மாட்டாம ஒட்டிக்கு ரெட்டியா விலையை கொடுத்து வாங்கி நட்டப்பட்டு போனோம். இப்படி ஒன்னா ரெண்டா நம்ம குடும்பத்து பொண்ணு ஆக்கினேன். இன்னைக்கு எவன் இந்த ஊருக்குள்ள பொண்ணு எடுக்க வந்தாலும் பொண்ணு கொடுக்க வந்தாலும் மாயாண்டி ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் செய்யறேன். அதை என்னைக்குடா நம்ம குடும்பத்தை பத்தி நல்ல வார்த்தை சொல்றது, நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கிறது. அதனாலதான்டா உங்க அண்ணன் முப்பத்தஞ்சு வயசாகி கல்யாணம் பண்ணாம கட்ட சம்சாரியா இருக்கேன். காத்திருந்தாண்டா அவங்க கருவு இருக்கணும். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், பேசாம இருங்கடா.
கோழி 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 கோழி.
டேய் தம்பி நில்றா. நல்லா முட்டையிடாத விடக்கோழியா இருந்தா உனக்கு குர்றா. ஒரே நெஞ்சு சிலியா இருக்கிறது. நறுக்கு அடிச்சு சூப் வச்சு குடிக்கணுமாப்பா. ஆமா கோழி என்ன வேணா? அடேங்கப்பா நல்லா தான் கத்துது. இருடா இருடா, நீ தான் கத்துனியா? நான் கோழி இல்ல நினைச்சேன். ஆமா கோழி விலை கேட்டு அரை மணி நேரம் ஆகுது. இப்படி சொன்னா நீ என்னைக்கு சொல்றது? பதறாம விலை என்னால முடிவு பண்ணி லெட்டர் போட்டு விடு, வந்து வாங்கிக்கிறேன்.
அண்ணே வாங்கண்ணே.
என்னடா ஆங்கண்ணேவா? ஓ வாங்கண்ணேங்கிறியா? சரி அது இருக்கட்டும். கோழி விலை கேட்டா முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு என்ன கோகோ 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 கோகோன்னு விட கோழி மாதிரி கொக்க இருக்கிற?
குறைச்ச விலை தானே.
என்னடா மறுபடியும் கூப்பிடுற?
கோச்சுக்கிட்டு போறீங்களே நீங்க பாட்டு, நான் தான் சொன்னேன்.
அப்படியா? நல்ல சமத்துறா நீங்க. சரி அந்த அடியில இருக்க கோழி எடு.
ஆ சரி.
நல்லா கோழி வித்தடா நீ. என்ன அப்படி அருவாளுங்கம்மா ஓடியாடுறாங்க? ஆஹா மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாங்கடா. இந்த தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது. எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு வெட்டு குத்து ஜாதி கலவரம் வெடிகுண்டு கலாச்சாரம். எங்க போய் முடிய போறது நாடு? எடு எடு. என்ன நேரம் எங்க ஓடியாடுறாங்க? பின்னால ஒருத்தனைங்க. ஆஹா அவன் ஒருத்தனா? எவன் ஒருத்தன்? பின்னால ஒரு பேரும் காணா.
உன்னை ஆளை வச்சு வாயை வெட்டல என் பேர் உண்டி புரியலடா.
ஆஹா அந்த ஒருத்தன் நான் தானா? ஒன்று புள்ளியா ஓட விட்டான்டா. யார்த்தையா சூதானமா பொழைச்சுக்கோ. வாயிருந்தா தானே கோழி விக்கிறதுக்கு. அம்மா தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கு. குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா நெருங்கிட்டாங்க நெருங்கிட்டாங்க. வெட்டலாம் வெட்டலாம், வாயத்தவர எல்லாத்தையும் வெட்டுக்கலாம் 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 வெட்டுக்கலாம். இனிமேல என்ன ஓட முடியாதா? ரோட்டமலை வெட்டி கூறு போட்டு ஒட்டு முடியாத கொண்டு கொடுக்கலாம். என்ன நேரம் ஓடுறாங்க? அப்ப நான் இல்லையா? அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா? முடியாது. செருப்பு எங்க போட்டேன்? அது எத்தனை கிலோமீட்டருக்கு ஆக்கிட்டு கிடக்கும்?
என்ன நான் வீடு போய் சேர்ந்து நீ மூணு நாள் சென்று வருவ போல் இருக்கு. வா வந்து தொலை. எப்படி ஒத்த வீட்டு கல்யாணமா இருந்தாலும் மிரட்டி விட்டான்ல. தராதரம் பார்க்காம சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தான் பாரு, அந்த கட்டத்துக்கு தான காசு. ஆனா இந்த உலகத்துல புல்லுல இருந்து பூண்டு வரைக்கும் இந்த சொன்னானுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது இந்த எல்லாத்துக்கும் தெரியும். அதை ஏன் சொல்லப்படாதுல்ல? என்ன இன்னைக்கு போகாத புறணி வரைக்கும் ஏறுது. இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர் அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலிய பாத்துக்கலாம். அப்பா இங்கேயே படுத்துட வேண்டியதா. என்ன? ஆஹா, இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன் எடுக்கிறேன்டி. என்கிட்டயே லகல பண்றீ. ஏய், யாருக்கிட்ட? இப்ப மட்டும் தொங்குற? இத முதலே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற. நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் பாப்போம் உள்ள. இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிறத மட்டும் எண்ணிப்பார்.
ஒண்ணு, ரெண்டு.
சொல்லவே இல்ல அதுக்குள்ள என்ற செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான்.
யாரு
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன். இந்த குதர்க்கமான கேள்வி எல்லாம் கேட்டு என்ன கொலகாரன் ஆக்காத. சொல்றத மட்டும் கேள்றா. என்ன கிட்டா ஆத்துல குளிச்சா உடம்பெல்லாம் அரிக்க மட்டும் கிணத்துல குளிக்க வந்தா மோட்டு கிட்ட எல்லாம் கழட்டி அக்கா வச்சிருக்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, தென்னை மரத்து தண்ணி வச்சலாம் நினைச்சேன். கழுது மோட்டர் ரிப்பேர் அடிச்சு என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன பண்றது இல்லையா? நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
ஏன் நீ என்ன பண்ண போற?
அஞ்சு நிமிஷத்துல கழட்டி மாட்டிட்டு போறானே. கட்டிங்ல இருந்து பிட்டிங் வரைக்கும் கை வந்த கலை கேளு.
ஆமா, அண்ணன் பூண்டு மேல.
எங்க இது புடி பாரு, இத மட்டும் இன்னைக்கு ஃபிட்டிங் பண்ணிட்ட நீ சாப்பிடுற சாராயம் ஏன் செலவுயா?
தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வமே, கடவுள் எந்திரிக்கிட்டா எந்திரி கிட்டா. இந்த மோட்டரை புதுசாக்கி தர்றது ஏன் வேலை. ஆனா சொன்ன வரைக்கும் காப்பாத்துறான்.
காப்பாத்துறையா?
எப்பா எப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. டேய், நீ போய் மெயின் சுவிட்ச்ல நில்லு,
ஐயோ அண்ணே, சுவிட்ச் போட எட்டாதுல.
மேல தள்ளி நில்லு போ. அப்புறம் கிட்டா, நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச போடணும், நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச ஆஃப் பண்ணணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல ஃபிட்டிங் பண்ணு.
ஓகே. குடிமகனே, பெரு குடிமகனே, ரெடியா?
ஆ ஏய் போடா.
கிட்டா போட சொல்லு.
ஏய் பாத்துப்பா, கரண்ட் அடிச்சிட்டு போகுது.
ஆ, வருது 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 வருது. ஆஃப் பண்ண சொல்லு.
ஆ ஆஃப் பண்றா.
வல்ல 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 வல்ல. கிட்டா அம்.
ஏய் போடா.
கிட்டா ம்.
ஏய் ஆஃப் பண்றா. ஏய் போடா.
இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே. என்ன என்னங்கடா? ஆஹா, என்ன கிண்டலா? புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம். பழைய வெள்ளைய தேவா பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா மெச்சினேன் வீராங்கனா மெச்சினேன்.
ஏண்டா உதாரா வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்கிறவா. ஏய் ஏண்டா என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா? வேண்டாம் வட்டமா இருக்கா? அச்சோ, நாயை கூட மல்லி கட்ட நம்மளால முடியாதா ராஜா?
என்னடி தூக்குவாலும் செய்யுமா எங்க புறப்பட்ட?
பாவங்க அந்த புள்ள பொட்டுக்கண்ணி, சோறு தண்ணி ஆக்குச்சோ இல்லையோ பசியோட இருக்கும். ஒரு எட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி போயிட்டு வா. தம்பி.
ஐயா,
ஆம்பளை பிள்ளையா இருந்தா ஒருத்தனை அண்டி பொழைச்சுக்குவான்னு விட்டுட்டு சும்மா இருந்துடலாம். பாவம் பொம்பளை பிள்ளைய போச்சு. அதை ஒருத்தன் கையில ஒப்படைக்கிற வரைக்கும் நாம தான் பொறுப்பா பாத்துக்கணும். அதுக்கு நம்ம விட்டா வேற யார் பாருக்கா? அந்த பொண்ணு கடையில ஆடு குட்டியில பார்த்துட்டு ஒத்தையில கஷ்டப்படும். நீ கொஞ்சம் கூட மாட ஒத்தாசையாரு.
என்ன ஆடுகளா, நல்லா மேய்ஞ்சிங்களா? இன்னைக்கு உங்க காவலுக்கு நான் இருக்கேன். ஏய், அவசரப்பட்டு காதுல இருக்கிறது ஒண்ணுக்கு போயிடாதீங்க, அப்புறம் கதை கதையில போயிடும்.